வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஆ ஆ
பாப்பா நாளைக்கு நிக்காய் காப்பி நிக்கா காய் ஒன்று சாம்பா
ஆ மூட்டை முருகுச்சன்றி ஒன்று முகம். ம்
ஒன் நிக்காய் காப்பி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாடு பகல் சாப்பாடு செக்கப்பு செக்கப்பு காய் காலிப்பு தக்காளி
ம் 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 ம்
அவக்காய் பின் முள்ளங்கி கோக்காய் கொத்தமல்லி கொஞ்சமல்லி
ம் ம்
ஆப்பிள் ஆப்பிள்
ம் ஆப்பிள். ம் வேறு என்னென்ன இருக்கு?
அன்னாச்சி
அண்ணாச்சி.
அன்னாச்சி
அண்ணாச்சின்னா யார்? கடைக்காரா?
என்ன ப- பழம் அன்னாச்சி மட்டப்பழம்
ஆ அண்ணாச்சி பழமா? ஓ பெருசாக எப்படி இருக்கும் அது? கொர கொரன்னு இருக்கும் அதுதானே? முள்ளு மண்ணுமாக இருக்கும். முள்ளு ரவுண்டா ரவுண்டா ரவுண்டாக இருக்கும்.
ஜூஸ் ஜூஸ்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பண்ணி ஊற்று பல்ல பழம் போட்டு
ம் ம்
தண்ணி கலக்கி
சரி ஓகே ஓகே.
பாபா பண்ணி கலக்கி
ஆ சரி சரி ஓகே.
இன்னும் போத்தாய் பண்ணி கலக்கி சோறு பல்ல
ம் சரி சரி சரி. ஆ சூரி பாருங்கள். ஆ ஆ சூரி வந்து ஷேவ் பண்ணி க்ளீனாக இருக்கானா? நாளைக்கு முடி வெட்ட முடியாது சார், வெள்ளிக்கிழமை நான் ஊருக்கு போகிறேன். சனிக்கிழமை அங்கே ஊரில் இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்துடுவேன். வந்துட்டோன்னா சூரி முடி வெட்டணும். இவ்வளோ முடி வளர்த்து வச்சுருக்கான் பாருங்கள். தலையில் மண் இருந்தால் தான் முடி நல்லா வளரும். தெரியுங்க உங்களுக்கு? எவ்வளோ முடி வளர்ந்துருக்கு பாருங்கள். மண் இவ்வளோ நிமிஷம். ம் சரி.
தூணுக்க வாங்க பா இச்சிக்கா பா பா இச்சிக்கம்மா
ம்
செவன் சந்தி தொன்னுங்க செவன் தொன்னுங்க
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே முருகா.
ஒன்று தந்தி அத்தைய முடக்கா தொன்னுங்க
எல்லாரும் கொடுத்து துண்டுறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல இருக்கு. ம் ஓகே, நாளைக்கு இந்நேரம் கிளம்பின்னு இருப்பேன்.
பாபா கயத்து அக்கா தாய்.
ஆ காயத்ரி அக்காவா? போடுறேன் போடுறேன் போடுறேன். பேசணுமா காயத்ரி அக்கா கிட்ட? சரி, வாய்ஸ் நோட் கூட அவங்க பேசுவாங்க. ஓகே, அவங்க பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் பிஸியாக தானே சிஸ்டர் இருப்பீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ காட்டுங்க.
கின் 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 கின்.
ஆ ஆ டிங்கு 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 டிங்கு. நாளைக்கு இந்நேரம் பஸ்ஸில் போயின்னு இருப்பேன். ஒரே பஸ்ஸு, சின்னத்திரை, வெள்ளித்திரை, சின்னத்திரை நடிகர் நடிகைகள் எல்லாருமே ஒரே பஸ்ஸில் போகிறோம். நானும் அதில் தான் போகிறேன். ஒரே அம்மக்கலம் பண்ணி ஜாலியாக போவாங்க, பாட்டெல்லாம் பாடின்னு வீடியோஸ் எல்லாம் எடுத்துன்னு.
எட்ட
ஆ
எனக்கு பா மறுபடியும் பார்க்க.
ஓ பேரன் இவனை பார்த்து சிரிக்கிறானா? எங்கே யாரும் பார்த்து இவனை பார்த்து ஈன்னு சிரிக்கிறான் இல்லை
ம்
இப்படின்றானா?
ம்
சூரிய பார்த்தா அவ்வளோ சந்தோஷம் பேரனுக்கு. நாளைக்கு என்ன போய் அதான் சொன்னேன், வெள்ளித்திரை சின்னத்திரை நடிகர் நடிகைகள் இந்த எல்லாமே நாங்கள் வந்து கரூர் போகிறோம்.
ஆறு ஆறு.
ம் ஹாசன் கராசனே
ம்
தரங்கம்பாடியா? தரங் தரங்கம்பாடி தரங்கம்பாடி தரங்கம்பாடியில் தான். அது எங்கே இருக்குது எனக்கு தெரியாது. மதுரை தாண்டி கரூர், கரூரில் இருக்கிறதா சொன்னாங்க, கரெக்டாக தெரில எனக்கு. அது ஒரு ஜாலி. ஏன்னா நாளைக்கு நான் ஒரு பக்கம், இன்னொருத்தர் ஒரு பக்கம், இன்னொருத்தர் ஒரு பக்கம், தனித்தனியாக வந்து எல்லாம் ஒன்றா சேருவோம். ஆனால் இந்த வாட்டி எல்லாருமே ஒன்றா போகிறோம். ஒரே பஸ்ஸில் அங்கே போய் இறங்கிட்டு ஒரு ரூம் எடுத்துகிட்டு தங்கிட்டு, ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கிட்டு மறுபடியும் அதே பஸ்ஸில் ரிட்டர்ன் வந்துடுறோம். அது ஒரே இடத்துல ப்ரோக்ராம். ஸோ எல்லாம் ஒரே இடத்துல மீட் பண்ணுறது கொஞ்சம் சந்தோஷம் தான். எல்லா நகர நட்சத்திர கலைஞர்களும் வருவாங்க. அது ஒரு ஹாப்பி நம்மளுக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னு என்ன யாருன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நான் போனால் டிஆர் பண்ண சொல்கிறாங்க ஓரளவுக்கு, அது சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நல்லா வந்து பேசுகிறாங்க, எல்லாருமே சூப்பராக ஜாலியாக பேசுவாங்க. நாங்கள் பஸ்ஸு நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஹாப்பியாக ஹாப்பியாக இருக்கும். இது வரைக்கும் எல்லாம் இது வரைக்கும் போனதே கிடையாது. அது சொன்ன இல்லையா, மதுரை ஒரு பதினெட்டு பதினேழு பதினெட்டு நாப் முப்பத்தொம்பது வருஷம் ஆகுது மதுரைக்கு போய். மதுரை கரூர் எப்படி இருக்கும் ஏது இருக்கும் என்னன்னு கூட தெரியாது. நாளைக்கு போக போகிறேன். I am really very happy. கண்டிப்பாக வீடியோ குட்டி குட்டியாக விளாக் எடுத்துட்டு மொத்தமாக வீடியோ உங்களுக்கு போகிறேன். ஓகே, இந்த காலை டேட் சொன்னியே, சொல்லவே இல்லையா நீ டேட்டு? முப்பது சொல்லுங்க.
முப்பத்து முப்பத்தி அஞ்சு ஒன்றாயிரம் எடப்பத்து நாலு வேளன்.
ஆ ஆ ம் வியாழன் வெள்ளிக்கிழமை நாங்கள் வெள்ளி நான் நாளைக்கு நைட்டு ஊருக்கு போகிறேன். போய்ட்டு சனிக்கிழமை வரமாட்டேன், ஞாயிற்றுக்கிழமை காலைல வருவேன்.
ம் ம்
வந்துட்டு முடி கட் பண்ணிடுறேன். என்ன நிறைய முடி வளர்ந்துச்சு பாருங்க.
பாபு நோட்டு.
நான் நோட்டெல்லாம் ஏற்றிட்டு போகிறேன் நான். நீங்கள் யாருன்னா வாங்க வீட்டுக்கு சூர்யாவை பார்க்கறதுக்கு. நாலு நாள் கூட பரவாயில்ல, கேட் திறந்தே தான் இருக்கும். கே கேட்லேருந்து சூரிய குரல் கொடுத்தாலே போதும். ஓகே, வர சொல்லு வீட்டுக்கு உன்னை பார்க்கறதுக்கு.
வாங்க எட்ட வாங்க.
சரி.
பாபு அங்க ஐக்கி நோட்டு
ம் ஆ எழுதணுமா? சரி எடுத்துப்பா. ரெஸ்ட் எடுத்துக்க, சனிக்கிழமை கிழமை ரெஸ்ட் எடுத்துக்க. ஏன் பேமெண்ட்டு நல்ல பேமெண்ட்டு தாங்க.
சனிக்கிழமை ஒன்று.
சரி, எனக்கு என்னதுன்னா நான் எங்கன்னா ஊருக்கு போய்ட்டா எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடும். பயம் வந்துச்சுன்னா எதுனா என்ன பண்ணுறது?
சனிக்கிழமை ஒன்று.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், சாப்பிட்டு வந்துடுறேன்.
வெ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெள்ளி தானே சனிக்கிழமை ஒன்று.
ம் சரி சரி சரி.
வெ
வெளில முடிஞ்சிச்சா? பாய் போடு.
பாய் போட்ட கிழமை.
கா கடமை ஸ்பெல்லிங் என்ன?
ஆ கடமை.
ஆ கா கா ம்
ஏ கா ட க ஏ கடமை.
கரெக்டாக சொல்லு.
க எம் க கடமை.
கா கா டா my
உண்டு. க ட my கடமை.
ஆ பா
க ட க க ட எம் my கடமை.
my my கடம் பாய் பாய் சொல்லு. பா
ப இ பாய்.
ஆ பாய் போடு.
பாய் போட்ட கிழமை.
ஆ போடுன்னா ஸ்பெல்லிங் போ
ஓ இ டு போடு.
ஆ போயிட்டு போடு. சரி, குட் நைட் குட் நைட். பொத்தி பொத்தி சொல்லிடு. ம்
பொத்து பொத்து முட்டு போ.
இது இல்லைன்னா ஊந்துருவான். ம்
பொத்து பொத்து முட்டு போ. பொத்து பொத்து முட்டு போ.
ம்
பொத்து பொத்து முட்டு போ. பொத்து பொத்து முட்டு போ.
ம் ம்
பொத்து பொத்து முட்டு போ.
ம் எப்பா கால் வலி.
பொத்து பொத்து முட்டு போ.
அப்பாடி முருகா. ராந்த வச்சா கவாய். Good night.
ஒன்னு
நாளை
நல்ல பார்க்கணும்.
ஜூம் ஜூம் இவ்வளோ தான் ஆகுது.
பாக்க பாக்க பாக்க.
கப்பா கப்பா எவ்வளோ முடி பாருங்க தலையில். பாபா மாதிரி சாய்பாபா மாதிரி முடி வளர்த்து வச்சுட்டு இருக்கான். ஆசீர்வாதம் பண்ணு குருஜி. எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவேன்?
ஏய்
குருஜி
ஏய் ஏய்
குருஜி குருஜி குட் நைட்.
ஒன்னு
என்ன பார்க்குற டிவியில்?
தென்னை பெண் தென்னை பின்னை
சரி சரி, குட் நைட் குட் நைட். சி சிங்க பெண்ணை பாரு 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 பாரு.
தென்னை பின்னை.
சரி பாரு, நீ பாரு நீ பாரு. மணி எட்டே கால் கிட்ட ஆயிடுச்சா? சரி.